ஐயையோ மழை வரப்போ உனக்கு இந்த அடித்த வெயிலுக்கு மழை ஒரு ரெண்டு மூணு நாள் கொட்டினா தான் சரி. யாரோ நேற்று போட்டிருந்தாங்க இருபதாந்தேதி மட்டும் மழையாண்டு. பாவம் ஜனம் இந்த வெயிலுக்கு ஊ ஆண்டு பட்ட பாடு ஜனம் கொஞ்ச நாள். எங்களோட வீட்டிலேயே எல்லாம் கொந்தளிச்சு கொண்டு இருந்தேன். இஞ்சி Pichumani
Akkuddi
என்ன மழை மழை தூருது இன்னும் சாதாரணமாக நடந்து வாரு.
என்னப்பா செய்யறது? நான் மழையை பார்த்துட்டு தான் இங்கே ஓடி ஓடி பாரு. இவ்வளோ நேரம் மோட்ரு கொக்க வெயிலண்டா பார்க்க மாட்டேன். எரி எரியண்டு எரி இதெல்லாம் நிற்கிறவனெல்லாம் கருகி போனான்.
ஏன் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ரெண்டு கருகிறக்கு என்ன உங்களுக்கு வந்து?
பாரான் வந்தவன் அங்கேருந்து வரையக்க வெள்ளையா பாரான். புறா பார்த்தா ஆள் ஃபுல்லாக கெட்ட கறியா கிடக்கு.
அரே முள்ளி சனம் இப்போ எத்தனை சனங்கள் இங்கே செத்து காயப்பட்ட இடங்கள்றாப்ப அதில் ஒரு கொஞ்ச நேரம் அதுகளுக்கு நினைவஞ்சலி செலுத்துறதுக்கு உங்களுக்கு வெயிலுக்கு ரெண்டா என்ன வந்தது?
இப்போ ரெண்டே பின்னேரம் பார்த்தீங்கன்னா அடமழை வெளுத்து வாங்க போகும்.
ஆ
ஏன்னா விளங்கிட்டு அதான் நான் இப்போ வெளிக்கிறது.
எங்க
இப்போ வந்தனா வந்த உடனே சுற்றி பார்த்தா காணல, எல்லாம் நேரத்துக்கு எல்லாம் முடிஞ்சு போகுது.
அட நானும் உங்க முடிச்சு தான் நான் கஞ்சியெல்லாம் குடிச்சிட்டு வலிக்கிட்டு வரேன்.
அப்போ நேரத்துக்கு வந்துட்டு ஆ அப்போ அதான் இப்போ எல்லாம் முடிஞ்சதா ஆக்களை பெருசா வந்து இந்த ஒரு காண இல்லையா?
நான் வந்துட்டேன் வேலைக்கு, நான் வேலைக்கு வந்துட்டேன். அடே நீ பத்து மணிக்குன்னா பத்து மணிக்கு நிற்கணும்டா, நீங்கள் நேரத்துக்கு நிற்கிறீங்களோ? ஆ அந்த நேரத்துக்குலாம் நிற்க வேணும்.
நான் நான் நேரத்துக்கு வந்துட்டேன். எங்களோட அங்குசன் இருக்கால, அங்குசன் விட்டா இன்றைக்கு ஏதோ ஃபங்க்ஷன்.
ஓ அங்குஜன்
அப்ப நான் குடியில இருந்து கெஞ்சி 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 வாடா பைக் இல்லையடா என்ன கூட்டி கொண்டு போறான்.
இல்லை அவனுக்கு ஒரு அறிவு இல்லையோ? இன்றைக்கடா மே பதினெட்டுண்டாடா அப்போ அது இன்றைக்கு தான் ஒரு நாள் ஆச்சு. சரி இவ்வளோ ஒரு கிழமைக்கு அந்த வாரம் வந்து இது பண்ணப்படும் நினைவஞ்சலின்னு சொ சொல்லப்படுது. ஆனால் இந்த இன்றைக்கு ஒரு நாள் பதினெட்டாம் தேதியாச்சும் ஒரு ஃபங்க்ஷனை நிப்பாட்டுங்க உண்டா? என்ன மனுஷரா நீங்கள்?
அது உங்கால எல்லாம் ஃபங்க்ஷன் நடக்குதா பாபா?
என்ன பதினஞ்சு வருஷத்துக்கு போது சனம் எவ்வளோ அல்லுவல படிஞ்சு வர இது பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் முள்ளிவாக்கல பேர் அதே கிரவல் ரோட்டு அப்படியே இருக்குது, அப்போ இருந்த மாதிரியே இருக்குது.
ம்
அங்கே அதுல எல்லாம் பார்த்தா வரைக்கும் அப்படியே வீடெல்லாம் அப்படியே ரவுண்ட்ஸில் அடித்த மாதிரி அப்படியே இருக்கு.
ம்
ஆ மனுஷர் எவ்வளோ கஷ்டப்படுது அந்த அதெல்லாம் பார்த்தா எத்தனை அம்மாக்கெல்லாம் அழுது விழுந்து மண்ணுக்கு விழுந்து அழுதுறாப்பா வேதனையோட இருக்க.
ம் அது ம்
நீங்கள் உங்களுக்கு ஒரு கொண்டாட்டம் தேவைப்படுதாங்க. ஏன் ஒரு இன்றைக்கு ஒரு நாள் உங்களுக்கு கொண்டாட்டத்தை நிப்பாட்டினா என்ன?
அது ம் அங்கால ஏதோ
கண்ட கண்ட அடி எழுதுனா உங்களுக்கு கொண்டாட்டம் விஷக்குழுவனம் அது மீது வந்தோன்னே.
அங்கால பிறந்த நாளுகள் கல்யாண வீடுகள் இதுல அங்கால எல்லாம் பயங்கர கொண்டாட்டம் நடக்குது. இந்த மற்றது நேற்றோ முந்த நாள் எங்கேயோ கோஷ்டியா பாட்டு கோஷ்டி ஆரியோ எல்லாம் கூட்டி வந்து வச்சு அவங்க இந்த பழைய மாதிரி இந்த போட்டு இரவிரவ ஆடி கூத்தாடுவாங்க. அந்த விளையாட்டு செய்கிறாங்க.
அடே நான் என்ன சொல்லட்டும், எங்கட எங்கட இளைஞர்களும் சன எல்லாரும் பிள்ளை.
ஆ ஆ ம்
இப்போ உதாரணத்துக்கு பாரு, நான் பிறந்த நாளை வரைக்க நான் இதுக்கு வேற ஒன்று வந்தேன்.
ம் ம் ம்
பிறந்த நாளை வரைக்க பரந்தனுக்கு இஞ்சால மட்டும்தான் வன்னிக்க மட்டும்தான் அங்கங்கே இந்த கஞ்சி கஞ்சியல் கொடியல் எல்லாம் கட்டி அங்கே அந்த நினைவு படங்கள் எல்லாம் வைக்கப்பட்டு சனம் ஒரு உணர்வுபூர்வமாக செய்யுது.
ம் கொடியல் கொடியல் கட்டி கிடக்கு. ம் அங்கால இருக்கிற சனம் சம்மந்தம் இல்லாம
அங்கால பரந்தனுக்கு அங்கால யாழ்ப்பாண பக்கம் நான் பலிக்கிட்டு வரேன். அங்கங்கே சில கட்சிகள் அங்கே கஞ்சியை கொடுத்தேன் நேற்று முதல். அதெல்லாம் இன்றைக்கு ஒரு ஒரு இதுவுமே இல்லையடாப்பா, ஒன்றுமே இல்லை.
ம் அசம்பந்தம் இல்லாம இருக்கிறோம். இந்த ஒரு வேன் வேன் வருது வேன்.
தங்களுக்கும் இந்த இதுகளுக்கும் தொடர்பு இல்லாம மாதிரியே ஒரு ஒரு பக்கத்தில் இருக்க மாவட்டம் சரி, கிளிநொச்சி Mullaitivu மாவட்டங்கள்ல மட்டும்தானப்பா செய்கிறாங்க.
ஆ ம்
ஏன் நீங்கள் மற்ற மாவட்டக்காரர் செய்தா என்ன?
ம்
கதைச்சாலும் பிரச்சனை. கதைச்சா அப்புறம் எங்களை எங்களையும் வந்து நீங்கள் யார், நீங்கள் காய்க்கிறக்கு நீ ஒரு Akkuddi மிச்சோட பெரிய புடுங்கியலோன்னு காய்ச்சி விட்டுருவாங்களே. எங்களுக்கு தேவை
இவங்க சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, அதுக்குள்ள இருக்கிற கொஞ்சம் பேர் எல்லாம் பிரிஞ்சு நிக்கிறாங்க, ஒற்றுமையா இல்லை.
ஒற்றுமையா இல்லையா?
ஒருதன் ஒருதன் புரண்டு போறான்.
அடே ஒரு சாதாரண ஒரு விடு ஒரு ஒரு நீ
பார்த்தா கட்சி கட்சி கட்சியா வந்து நிக்கிறாங்க. பிறகு வந்தா கிளப் கிளப்பா வந்து நிக்கிறாங்க. கழகம் மன்றம் அது இல்லைன்னு ஒவ்வொரு தனித்தனியா நின்று ஒவ்வொரு நான் செய்யறதோ நீ செய்யறதோ பார்ப்பாங்க.
அடே அது நிக்கட்டுமாடா. அது காலங்கா Pichumani நான் சொல்றேன், காலங்காலமா எல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்கட்டும். கட்சி என்ன கட்சி இந்த நாள்லயாச்சும் எல்லாரும் வந்து நிற்க வேண்டியானு.
ம் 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 அதான்.
சரி, சில கட்சிகள் கொடுக்குது, சில கழகங்கள் கொடுக்க வேண்டாம், எல்லாரும் செய்யுங்க. நான் சொல்றேன், முந்தைய ஒரு காலத்துல இருந்த மாதிரி எல்லாரும் எல்லா இடத்தையும் செய்யுங்க.
ம்
இப்போ ஒரு வட்டாப்பழம்னா இவ்வளோ சனம் கூறியல், ஒரு பெரிய ஒரு கோயில் திருவிழாண்டா கூறியல், பெரிய ஒரு ஒரு விஷ நிகழ்ச்சி என்றால் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கூறியல்.
ம் ம் ம்
இது இப்படி ஒரு நாள் எங்க எங்கட உறவுகள்லாம் எத்தனை லட்சம் பேர் செத்திருக்கல, எத்தனை லட்சம் காயப்பட்டிருக்கல், அங்கே வீணராக்கப்பட்டிருக்குது. இப்போ அதுகளுக்கு ஒரு நாள் முள்ளிவாய்க்கால், சரி முள்ளிவாய்க்கால் வரையிறாக்கள் கூட அங்கே உங்களோட ஊரில் ஒரு கஞ்சியை கொடுத்து அந்த ஒன்றும் செய்ய வேணாம், நிகழ்ச்சியாச்சும் நிப்பாட்ட வேண்டியானடாப்பா.
அதான் அதான்.
களியாட்டங்கள் கொண்டாட்டம் எல்லாம் என்னத்துக்கு இன்றைய நாள்?
ம்
சரி, இன்றைக்கு ஒரு அந்த நினைவு ஒரு மதியத்துக்குள்ளே செய்ய வேண்டிய அதுவும் இல்லை.
ம்
உங்க ஒதுக்குள்ள போறோன்னு என்ன கூப்பிட்டு கூப்பிட்டு செல்வி எடுக்கிறான்.
இங்க
நான் வேண்டாம் ஐயோ தப்பி நான் பெரிய செலிபிரிட்டி மாதிரி என்ன செல்வி எடுக்கிறான்.
அதான். அதுவும் இப்போ செல்வி எடுக்கிறது பிரச்சனை இல்லை, அது போட்டோக்கள் பிரச்சனை இல்லை, எடுக்கலாம்.
சரி
அது இந்த நாட்கள்ல அதில் தவிர்க்க வேணும்.
இல்லை செல்வி
மற்றது இந்த இடங்கள்ல வந்து அதில் செய்யக்கூடாது. அதுகளும் விளங்க இல்லை வேணும் மக்களுக்கு. எங்கெங்க என்னென்னத்தை செய்கிறதுன்னு விளங்கணும். இடம் பொருள் லேவல் பார்த்து தான் என்னென்னாலும் செய்யும்.
அடே போட்டோ எடுக்கிற பிரச்சனை. சரி, சாதாரணமாக இங்கே போட்டோ எடுக்கிறது எல்லாம் ஒரு சரி சும்மா ரெண்டு போட்டோ எடுக்கு செல்ஃபி எடுக்கிறான்.
ஆ ம்
அந்த அந்த காலத்துல அப்படி ஒன்றும் இல்லை.
ம்
இப்போ வந்து தீபத்துக்கு ஒரு தான் பார்க்குறான், தீபத்துக்கு பத்து ரெண்டு செல்ஃபி எடுக்கிறான்.
ஆ
அப்போ என்ன செய்யறது அவனை?
அதான் அவங்க அங்க இருந்து வரைக்கும் ஏதோ சிரிச்சு எல்லாம் விளையாடி கதைச்சு அடிச்சு கொண்டு வாரான், ஏதோ எல்லாம் பம்பல் எல்லாம் சொல்லி கொண்டு வாரான்.
வாரணும் தண்ணி விடாக்கிறான், நீட்டா வாரம் கடை திறந்து இதாக்கு நீ வார போடுவார் நீல் வாரம் இல்லை நீல் நோய் அந்த தண்ணி போத்தல் இருக்கே.
உங்க உங்க கடை இல்லை, கடை பூ என்ன இருக்காம இங்கே இப்போ அங்கிருந்து வரைக்கு அவங்களெல்லாம் சிரிச்சு அடிச்சு காய்ச்சி கொண்டு வாராங்க.
ஓ களைச்சி போடுறான்டா விடு. ஓ ஓ
வந்து அதுல முன்னுக்கு தீபம் ஏத்துறதுக்கு முன்னால முஞ்சி அம்மண்டு வச்சு கொண்டு சோகம் மாதிரி நிக்கிறாங்க. நின்று நின்று பிறகு அதுகளெல்லாம் எதி கிதி எல்லாம் போய் திருப்பியும் என்ன திருப்பி அங்கால போய் சிரிச்சு காய்ச்சி விளையாடி கொண்டு போறாங்க.
அது நான் அது நடிக்கிற பொறுப்பு. ஆ தண்ணி போத்தல் ரெண்டு தாங்க, எதனாலும் பரவாயில்ல, தண்ணி போத்தல் தண்ணி விடாக்கிதாங்க.
தண்ணி வாங்க தண்ணி
சரி
எனக்கு ஏதோ மழை நொறுக்க போகுது போலோட.
நான்
ம் எங்களோட நிக்கிற அங்குசனே இன்னும் திருந்தே இல்லை பேர்.
ம்
ஆ அவனே ஃபங்க்ஷன் வைக்கிறான்டா, இனி மெட்ட ஜனத்துக்கு நாங்கள் என்னத்தை சொல்றோம்?
அவர் போய் கொடுத்தா தான் சரி. சரி
ம் அப்பா
வெயில் வரைக்குது ப்ரோ வாத்தி.
ஆ இல்லை தண்ணி தண்ணியை குடி.
ஆனாப்பா கொஞ்ச நேரமாச்சு இப்போ மப்பா இருந்தது நினைவேந்தலுக்கு வந்தாக்கள் பா ஓரளவு.
ம்
ஆ சரி, உன்னை நம்ம இல்லைன்னா காண இல்லையே உங்களோட ஆ
நான் வெளில வர விட்டா இல்லை அவன் அங்குசன். அவன் அங்க எனக்கு வேலை தாரான், இந்த வேலை செய் அங்க வேலை செய், பொக்ஸ் அப்படி அவன் அப்படின்னா அங்க ஃபங்க்ஷன். அவர் இன்றைக்கு ஆடம் ஆடம் அங்க பின்னால அது காடு பூட்டாடது இரவிரவா கத்துதப்பா.
அடே நீ அவர் பாரா இல்லை வா என்ன மனுஷன்
நான் பக்கத்து பக்கத்து விட படுக்க வழி இல்லை. ஆ நேற்று எங்கேயோ பெரிய கிடாயை கொண்டு வந்து கட்டி வச்சுக்கிறேன். அது மொச்சு மணக்குது இங்கே எங்களை விட்டு படுக்க வழி இல்லை.
நீ நீ
அப்புறம் விடிய வரை சொன்னா அவன் இன்றைக்கு விடிய ஆடு உரிக்கிறதா இன்றைக்கு ஏதோ ஃபங்க்ஷனா பார்த்தா நானா
அப்ப நீ போயிட்டு ஆறுதலா வந்திருக்கிற. அப்ப நீயும் அவன் அவன் ஆள் மாதிரி தான் இருக்கிற. நீ
இல்லை அவன் கூப்பிட்டவன் சரியில்லைன்னுட்டு போனான்.
என்ன கோதாரிக்கிறாப்பா நீ? ஒரு
அப்புறம் இங்கே வந்து பார்த்தா அதுக்கிடையில எல்லாத்தையும் ஏற்றி முடிச்சு போட்டா ஆக்களை காணே. கொஞ்சம் கொஞ்சம் ஜனம் தான் அதில் நிற்கிது. அங்கால நான் போறேன்னு கஞ்சி தந்தாங்க.
ம் இது இது நல்ல கதை.
கஞ்சியேன் குடிச்சு போட்டு பாரம்.
நீயே வந்து எனக்கு என்னோட சேர்ந்து கதைச்சு போட்டு அவனோட போய் கொண்டாட்டம் போய் இப்போ திருப்பியும் கொண்டாடத்தான் போப்புறா உனக்கு.
மற்றது சொல்றாங்க. மற்றது இங்கே கஞ்சி அந்த இந்த பிளாஸ்டிக் இதில் தெரியுது, சிரட்டையில இல்லை கொடுக்குறதா. அப்ப ஆ
அடே அதை என்ன சொல்லுவான் அப்படியாச்சும் நீ ஊரட்டுமாடாப்பா.
உங்க இதாலேயோ இதாலேயோ பாதம் மறந்து போச்சு எனக்கு. என்ன எல்லாம்
அடே முள்ளிவாய்க்கால எல்லா இடம் ஒரே மாதிரி தானே, எல்லா பக்கம் கிரவலால தான் பிரியும்.
நேர நேரம் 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 போ நேரம் நேரம்.
நேரு தான் நேரு சரிதான்.
அப்போ ஓ அதான் அப்போ என்ன கொஞ்சம் பேர் சொல்லிச்சு நான் அது சிரட்டையில ஆனால் கொடுக்குறதா அவன்.
நாங்கள் கிரவுண்ட் கிடக்கு. ம்
ஆ ஆ ம்
என்ன நான் சொல்லுவான் அந்த நேரம் என்னென்ன இருந்தோ சில பேர் நீ இப்போ பழைய போட்டோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். சொப்பு பேக்கிலேயும் வாங்கினது, கிண்ணத்திலேயும் வாங்கினது, ஜொக்கிலேயும் வாங்கினது, மாவுள் கிண்ணத்திலேயும் என்ன சனத்திட்ட இருந்தோ வாங்கினது.
ஆ ஆ அதான் ஆ
கூடுதலாக சிரட்டையில் வாங்கினது. ஏன்டா இடம் மேய்ந்து போ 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 விட்டு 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 கடைசி என்ன இருக்கோ அதெல்லாம் வாங்கினது.
ம்
அதால தான் ஒரு இதாக சிரட்டைக்கு கொடுக்குறது.
ஓகே
அதுவும் பிரச்சனை ஆகல. சில இடங்கள்ல உங்களால் எங்கள் மாவட்டத்தில் சிரட்டை கஞ்சி கொடுத்தவனையும் பிடிச்சிருக்காங்க.
ஆ பிடிச்சி அப்புறம்
இது நான் காய்ச்சா போகிற பெரிய சிக்கல் பிடிச்சேன்னா நான் ஆய்வு செய்கிறது செய்தியில் கிடக்கலாப்பா.
விட்டாச்சு. ஆ செய்திகள்லாம் போட்டுக்கிறாங்க.
எல்லாம் பயங்கரமாக கிடக்கு, ஒன்றும் செய்யலை.
ம்
இது ஒன்றும் சரியா. நான் நீ காய்ச்சி என்ன பெரிய யோசனை நீயே அவனோட போய் இந்த ஒண்டா இருந்து ஆடு ஆடெல்லாம் இது பண்ணி போட்டு இப்போ வந்து நிற்கிற. திருப்பி அதான் அவசரம் அவசரம் வந்து திருப்பி போகிறாங்க.
ம்
திருப்பி போய் பின்னேரம் கொண்டாட போகிற. அதான் உன் இல்லை என்ன செய்ய தெரியும்?
சரி, அவன் எங்களோட சேர்ந்து திரிகிறவன் சரியில்லை.
ஒன்றும் செய்யாத.
ஆ என்ன ஃபங்க்ஷன்?
நீ அவனை போய் நிப்பாட்டு, ஒன்றும் செய்ய ஃபங்க்ஷனே நிப்பாட்டு. இன்றைக்கு ஒன்றும் செய்ய தேவை.
அவன் இங்கே அவங்க லட்சக்கணக்கில் செலவழிச்சு தொடங்கி வச்சுக்கிறான். அவன் என்ன நிப்பாட்ட சொல்றான்?
அட இந்த மண்ணை பற்றி ஜோசிக்க பாரு. இந்த கிரவல் இந்த இந்த இடத்துல இங்கே வரையில் இருக்கிற பள்ளங்கள் இதுகள் எல்லாம் வந்து எத்தனை ஆயிரம் பேர் சனம் அல்லோலப்பட்டது ரெண்டாயிரத்தி ஒன்பது தான்.
அது அவன் விளங்கி கொள்ள வேணும், அவன் எல்லாம் விளங்கணும். ம்
இந்த இடங்களை பறிஞ்சு அந்த வீடை பாரு, எத்தனை ஓட்டை கிடக்கு
அதான்.
பார், முள்ளிவாய்க்கால் கிடக்குற கிடக்கு இப்போ வரைக்கும் அது ஒரு ஒரு இதாக தான் கிடக்கு.
ம் ம் ம்
இதில் எத்தனை கதைகள் இருக்கு. இங்கே அதுகளெல்லாம் விட்டு ஒரு நாள் தான் பதினெட்டாம் தேதி மட்டும் ஒரு ஒன்றும் சேர்த்து நீங்கள்.
ம் ம்
சரி ஒரு நாள் நீங்கள் நினைவேந்தலுக்கும் பெறத்தை இல்லை, வீட்டில் பேச சும்மா இருங்க. ஏன்டா ஃபங்க்ஷன் செய்கிறீங்க?
ம் ம்
இந்த நாள் தான் உங்களுக்கு பிறந்த நாள், இந்த நாள் தான் கல்யாணம், இந்த நாள் தான் உங்களுக்கு இசைக்குழு.
ம்
ஏன் இதெல்லாம் நிப்பாட்டி ஒரு நாள் விட்டா என்ன உங்களுக்கு? ஒரு நாள் ஒரு கிழமை கூட செய்ய வேண்டாமா?
ம்
நான் நீங்கள் சின்ன பெரிய யோசனை.
ம்
இங்கே சிலது அதில் கஞ்சி கொடுக்கவே வேண்டாம் வந்து போகுது சார்.
குடிக்கல. அது அது பெரிய வந்த அது ஏதோ உப்பு இல்லையா அவனுக்கு?
அதில் பார்த்தேன் ஏ ஏன் உப்புள்ளாடி குடிக்க மாட்டாமா அந்த ஜனம் கடைசி நேரம் உப்பு இல்லாத தானே குடிச்சது.
அது ஏதோ ஆ அதான். அப்போ நாங்கள் அதுகளை அப்படியே சில பேர் அதில் போட்டிருக்காங்க. நீங்கள் சனம் குடிக்காதன்றதுக்காக டுசிகளை அதுகளை சேர்த்து இதுகளை போட்டு கொடுக்காங்க.
சரி
வளமையாக அங்கே எப்படி கொடுத்துச்சுன்னா அதே மாதிரி கொடுங்க.
பாத்தியோ
ம் மறுபடி வெயில ஆ சரி.
மறுபடி வெயில். அது நீ வந்தபடியே நான் மழை வர போன்னு சந்தோஷப்பட்டேன்.
ம்
ஆ இவ்வளோ நாளும் ஜனம் கஷ்டப்பட்டு இவ்வளோ இந்த ஒக்கைக்கு இருந்ததுக்கு உள்நாட்டு காய்ச்சல் அடிச்சாக்கு மழை வந்தால் சந்தோஷப்பட்டானாப்பா.
ம் ம்
ஒரு அஞ்சாறு நாளை பெய்யட்டு மட்டும் சந்தோஷப்பட்டான்.
ம்
செய்தியிலேயும் அதான் கிடந்து.
ம் அங்கே ஒரு தானப்பா என்ன பக்கத்தில் வந்து நின்று போட்டோக்கெல்லாம் எடுக்கிறாங்க மாறி மாறி.
ஏன் ஆ அவர் செல்ஃபி எடுக்கிற இப்போ நான் சொன்ன விஷயம் அப்போ
என்னடான்னு குசு குசுன்னு கதைக்கிறாங்க. செல்ஃபி எடுக்கிறேன் அதுக்கு உள்ளுக்கு நின்று இதுகளோட நின்று போட்டோ எடுக்கிறாங்க. வெளிநாடுகளுக்கு போனாலும் இந்த காட் கிடைக்கிற இந்த இதுகளுக்கு அதெல்லாம் குசு குசுத்து நான் அவையே கதைச்சு பேசி வச்சு நான் எடுக்கிறேன்.
ஆ அது ரெண்டு குசு குசுக்கிறேன் என்ன போட்டோ நின்று அதுக்கு என்ன செய்யறது?
ஓ அப்படி ஒரு குரூப் ஒன்று தெரியுது உள்ளுக்கு.
இது வந்து அவரவரை சிந்திக்க வேணும்.
ஆ ம்
அது என்ன சொல்றது, இடம் பொருள் என்ன இடத்துல என்னதை செய்யணும். இது கொஞ்சம் செல்ஃபி எடுத்து கொண்டு தெரியுது கொஞ்சம்.
ம்
அதுக்கு வேண்டு தான் அங்கால அம்மா அம்மாவார் பெற்றோர் பிள்ளைகள் இழந்த பெற்றோர்லாம் கதறியாலும் அது பக்கத்துல சிரிச்சு கக்க கக்க போட்டு சிரிக்கணும். வேறு ஏதோ கதை சொல்லி விளங்க சினிமா கதை சொல்லி அது நடக்குது.
ம் ம்
இப்போ திருத்தேராக்கள் ஒன்றும் செய்யல.
ம் போன
இப்போ உன்ன மாதிரி உன்ன மாதிரி இப்போ கொண்டாட்டத்துக்கு போகிறாக்களும் கூடிக்கிறவன் அங்கே
நிற்கணும். போன முறையப்பா ஒருத்தன் வந்து ரெண்டு இதன்றான். இப்போ அம்மா கீழே இருந்த அழுது அம்மாவை வந்து இப்போ வீடியோ எடுத்து இருக்கிறான்.
ஆ
அப்புறம் இடைக்குள்ள அந்த அம்மா அழுது முடிகிற கட்டம் அம்மா திருப்பி திருப்பி அழு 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 சொல்லி எடுக்கிறான்ப்பா.
சொல்லி இவங்களெல்லாம் என்ன செய்யறது?
போன முறை பெரிய ஒரு இல்லப்பா, அதை பார்த்த உடனே பிசர் ஆக்கி போடுது எனக்கு.
இல்ல உதத்தாரா இப்ப என்ன கேட்டு அக்குடு ஏன்னா Akkuddi என்ன வாண்ட.
என்ன
இப்ப நான் என்ன கேட்டேன், அண்ணா ஒரு செல்ஃபி எடுப்பேன். நான் சொன்னேன் ஐயோ அண்ணன் செல்ஃபி இல்லை இல்லை இது இல்லை இதெண்டே இல்லை இது இல்லை.
இல்லை நீ வந்த பஸ் ஆ இது இல்லை, இது மேட்டர் மேட்டர்
நானும் பயந்து போனேன். ஆ
இது வேற குரூப் ஒன்று வந்துருக்கு.
இது உங்க கிளிநொச்சி சனம் போட இப்படி தூர தேசத்துலேருந்து ஆட்கள் வருதுடா.
ஆ சரி சரி, உங்களோட உங்களோட பஸ். ம்
சில இடங்கள்ல ஆட்கள் ஒற்றுமை இல்லை, எதுக்கு எடுத்தாலும் ஒற்றுமை இல்லை.
அதுதான்.
அது சண்டை இது சண்டைன்னு சண்டை பிடிச்சி தான்.
ம்
ஏன்டா இதுக்கு வாரதுக்கு என்னடா வந்தது?
ம்
எத்தனை பேர் மூன்று புள்ளியே நாலு புள்ளியிலே பறி கொடுத்து போட்டு இருக்குது.
அதுதான்.
ஒரு ஒரு நாள் நினைவேந்தல ஒரு கொஞ்ச நேரம் வந்து நின்றுட்டு போனாங்க. சரி வர தேவையில்லை.
ம்
கன இடத்துல கன நிறுவனங்கள்ல இன்றைக்கு நிகழ்ச்சி நடக்குது, கொண்டாட்டங்கள், அந்த பாட்டி இந்த பாட்டி.
ம் அதில் சில சனம் வந்தவங்க அதில் வேறு வெளியில இடத்துல செருப்பா கழட்டி போட்டு போகிறாங்க.
ஓ
அதுக்குள்ள தான் வெத்தில வாயோட வந்து அதுல ஏன் துப்பி கொண்டு நிற்கிறாங்க.
அதுக்குள்ள
அதுக்குள்ளே இருக்கிறாங்க, வெத்தில எவ்வளோ திரிக்கிறாங்க. என்ன செய்யறது?
இது திருத்தேல அது சிஸ்
ம் குடி குடி நல்லா குடி.
ஐயோ
வெயிலுக்கு தண்ணி தான் குடிக்கணும்.
சுஷ் இங்கே வேற இதில் எத்தனை பள்ளங்கள் எத்தனை இதுகள் என்ன பங்கர்கள் எல்லாம் கிடந்துட போல.
ம் ம் ம்
சிஷ் இவ்வளோ கதையல் சனம் பாவடாப்பா ஒரு பல்ஸ் பறிக்கிறேன்.
வலிக்கிடுது உங்களோட பஸ் வலிக்கிடுது.
இஞ்சே குறைக்காமல் அங்குசனை அவங்க அவன் நிகழ்ச்சியை நிப்பாட்டு.
ஆ ஆ
இன்றைக்கு ஒரு பதினெட்டாம் தேதி நிப்பாட்டி விடு. நான் அதை மட்டும் சொல்லி விட என்ன சொன்னேன்னு சொல்லு. நிப்பாட்டி போட்டு புற ஒரு நாள் செய்ய சொல்லு.
சரி பாப்பா, நீ பஸ்
நீ சொல்ல, நீ அவனோட போய் நீ ஆட்டுக்காண்டி நிக்கிற.
நான் ஒன்றும் நிற்கல.
அடே ஒரு மனச்சாட்சி பதினஞ்சு வருஷம் எவ்வளவு எங்கட மக்கள் இப்படி அல்லோலப்படி செத்தது.
ஆ சரி பஸ் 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 வலிக்கு போ ஓடு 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 நீ போ நீ போ.
நீ நீ என்ன சொல்லு? ஆனா Pichumani உட்டப்பன் சொல்லிட்டேன் சொல்லிக்க.
ஆ நீ போட்டா வலிக்கு.
இப்படியான ஒரு ஃபங்க்ஷன் செய்யக்கூடாது.
சரி படிக்கிடு படிக்கிடு.
இந்த இந்த ஷர்ட்டே இப்படி அங்கே நான் போயிட்டு வா,
சரி ஆ
நீ போகக்கூடாது நான் சொல்லிட்டேன்.
சரியா ஓடி போப்பா ஓடி போ, நேரம் போ.
ஐயோ கலைக்குது.
பஸ் போச்சுன்னா அப்புறம் நடந்து உருண்டு தான் போவேன்.
நானும்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.